வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
ஏண்டா பங்காளி, என்னது கோடைக்கால விடுமுறை மாதிரி ஒண்ணு இன்னைக்கு சுத்தமா அம்பிடவே இல்லையடா.
ஆ,
ஒருத்தனையும் இன்னைக்கு ஆட்டையை போட முடியாது போல் இருக்க.
கவலைப்படாத, மரம் வச்சவன் தண்ணி ஊத்துவான்.
டேய், அவன் எதையோ ஊத்திட்டு போறான் விடு. நாம இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அதை சொல்லு.
அங்க பாரு போனோம்,
அங்கேயும் பார்க்கணும், அதான் இங்கே இருக்க.
ஆடிட்டு வராங்க பாருப்பா.
என்னடா அது, பாடையில தூக்கிட்டு வராம என்னமோ பண்ணி தூக்கிட்டு வர மாதிரி தூக்கிட்டு வர்றானுவ.
அதானே பங்காளி, இன்னைக்கு தண்ணிக்கு சாப்பாட்டுக்கு வழி கிடைச்சு போச்சு.
எப்படி சொல்ற?
வாயாலதான். அது இல்லப்பா, அங்க போய் ஆடினாவே கூட சேர்ந்து ஆடுறவங்க தண்ணி வச்சுட்டு தான் ஆடணும், இல்லைன்னா ஆடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
எப்படிடா குடிக்காமையே குடிச்ச மாதிரி பேசுற?
அங்க வந்து பார்.
போனால் போகட்டும் போடா,
தூங்காதே தம்பி தூங்காதே, நீ தூங்கி புட்டு பின்னாலே ஏங்காதே.
ஏய் சத்தமா அப்புறம் ஏந்து வருவான்.
என்னது செத்துட்டாரா? சொல்லவே இல்ல.
கல்யாண வீடு உனக்கு சொல்றதுக்கு.
சாரிப்பா.
டேய் ஆடுறா.
ஏய் இரு, ஆடுறான்னு இவனை மெரிச்சு இவனையும் பணமாக்கிறாதீங்க. இவனை தூக்கி தோல்ல வச்சுங்க. ரெடி?
Short music.
ஆ உன் போனோம் போனோம் ஏன் போனோம் போனோம் ஏன் போனோம் ஓம் போனோம்
போனோம் போனோம் போனோம்.
ஆ சரக்க இன்னும் காணோம்
காணோம் காணோம் காணோம்.
சரக்க இன்னும் காணோம்.
சத்தம் ரொம்ப ஏழை போல இருக்கு. போனோம் போனோம். <laughs> கொண்டா சூப்பரா. ஓய்
டேய் அண்ணன் சிங்கம்டா.
ஆ ஆ சிங்கம் போல ஆ சிங்கம் போல நடந்து வர்றான் செல்ல பேராண்டி. அவனை சீண்டியவன் தாங்க மாட்டான் ஓதியில தாண்டி. ஏய் இல்ல டாங்கு டாங்கு நீ திருப்பி போட்டு வாங்கு.
ஏ தில்லா டாங்கு டாங்கு நீ திருப்பி போட்டு வாங்கு. ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா.
ஏய் இந்தா ஏய் இந்தா ஏய் இந்தா ஏய் இந்தா ஆ இந்தா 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 ஆ ஆ ஆ இந்தா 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 இந்தா. எங்கடா காணோம்?
இந்தா ஏ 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 இந்தா.
யோ ஏன் கஷ்டப்பட்டு ஆடுறீங்க? பணத்தை இப்படி இறக்கி வச்சுட்டு அங்கே போய் ஜாலியாக ஆடுங்க. அது எங்கேயும் ஓடிடாம நான் பார்த்துக்கிறேன். ஆ போங்க, ஆ வைங்க, போங்க போங்க போங்க, நல்லா ஆடுங்க போங்க.
ரொம்ப thanks பா.
ஆ அட பாவிங்களா, ஒரு வார்த்தை சொன்னோன்னு பணத்தை போட்டு போயிட்டானுங்களே. ஏய்யா உனக்கு எதுக்குயா வாட்சு? ஆ நான் கட்டிக்கிறேன் கொடு. ம் ஆ ஆ கண்ணாடி வேறையா? ஏன் அப்போ தான் எமன் ஃபோக்கஸில் தெரிவேனா? அதெல்லாம் உனக்கு வேணாம், நான் போட்டுக்கிறேன். ஆ என்னது ஒரு ரூபா உனக்கு எதுக்கு? எங்களுக்காவது ஊறுகாய்க்கு யூஸ் ஆகும். வரட்டுமா? Thank you, I like you. ஆ ஏய் தள்ளுடா, டேய் தள்ளுடா, டேய் நிறுத்துங்கடா.
ஆய் பாதிய வாங்கி வச்சுட்டு பாதியிலே நிறுத்த சொல்லாமா?
டேய் சும்மா பரதேசி.
கரெக்ட்.
ஏன்டா நிறுத்த சொன்ன?
டேய் அதில் மேட்டர் இருக்குடா. ஏடா பணத்தை அங்கேயே போட்டு வந்துட்டீங்களே, அது என்ன தானா எழுந்து போய் சுடுகாட்டில் படுத்து தானா கொளுத்திக்குமா?
ஏய் பணத்தை அங்கேயே போட்டு வந்துட்டீங்களா?
அதை தாண்டா இவரும் சொன்னாரே.
ம்
டேய் அந்த புறம்போக்கு பணத்தை தூக்கிட்டு வாங்கடா.
ஏ ஏன் பணத்தை புறம்போக்குன்னு திட்டுறான்?
அதானே அப்பா செத்ததுக்கு அப்புறம் புறம்போக்கு போனோமா?
ம் டேய் புள்ளைக்கு அப்பன் அப்பன் அப்பனுக்கு புள்ள புள்ள மாமனுக்கு மருமக மருமக மருமகனுக்கு மாமன் மாமன்.
யாருக்கு யார் அப்ப?
யோ கன்ஃபியூஷன் ஆக்காதியா.
ஆ ஆ
டேய் செத்தது உங்க அப்பா தான்டா.
யாருக்கு தெரியும்? அது ஒரு அனாதை பணம்ப்பா.
ஆ
அண்ணாத போனேன்னா என்ன?
இப்பெல்லாம் பாடம் நடத்த முடியாது.
அனாதை பணம்னா யாரும் இல்லாத பணம்னு அர்த்தம்.
ம் சரி.
அதை காமிச்சு வசூல் பண்ண ஓரளவு தேர்ந்துச்சு.
ஆ ஆ
செலவு போக நூறுரூவா மிச்சம் இருக்கு.
ம்
அதான் புதைக்கிறதுக்கு சுடுகாட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
ஆ
சுடுகாட்டில் இருக்கிற பசங்களாம் நம்ம பசங்க தான். புதைனா புதைப்பாங்க, எரினா எரிப்பாங்க. நாங்க கஷ்டப்பட்டு ஆடிக்கிறோம். ஆளுக்கு ஐம்பது ரூபா கொடு.
ம்
என்னது ஆளுக்கு ஐம்பது ஐம்பது ரூபாயா?
ஆ
ஏய், வேணா கிழவன் மேல ஒரு வேஸ்ட் எடுக்கு, அதை வேணா உருவிக்க.
அட பாவி, அநியாயமா பேசுறியே. என் பங்காளி எவ்வளவு கஷ்டப்பட்டு டான்ஸ் ஆடி இருக்கான், உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கொடு.
ஊதியமா?
ம்
கிழவன் நெத்தியில ஒரு ரூபா ஒட்டி இருக்கும், அதை வேணா போய் எடுத்துக்க.
டேய் நில்றா.
ஆ
ம் இதுவா பாரு.
ஆ
அடப்பாவி, அதையும் அடிச்சிட்டீங்களா?
ஆ
டேய், விட்டா அந்த பணத்தையும் அடிச்சிருவீங்கடா. டேய் தூக்குடா, வாங்க போவோம்.
போ போயாடு போ.
ஆகாக காகா.
வேட்டிக்கெல்லாம் ஆகாக போடாத பங்காளி.
ஏய் சும்மா இந்த ஆ இது எப்படி
ஆக காக
இந்த ஒரு ரூபாய் வச்சு சம்பாதிக்கிறேன் பாரு.
எங்க வச்சு சம்பாதிப்ப?
இதான் இங்கே வச்சு.
இரு, நான் கண்ணாடி போட்டுக்கிறேன். ஏய், என்ன வேடிக்கை பார்க்குற போத்து?
ம் ஏய் என்னடா என்னமோ கோவா பீச்சில் வெள்ளைக்காரன் படுத்த மாதிரி ரெஸ்ட் எடுக்கிறதுக்கா படுத்துருக்க நீ? காலை நட்டி போன மாதிரி படுறா.
முதல்ல சொல்ல வேண்டியதானே.
செருப்பு தூக்கி இப்படி வை.
ஆ, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
டேய் எடுக்க மாட்டேன் வைடா.
தலை வலிக்குதுப்பா.
என்னடா இது? சரி ஆ உஷாரா ஆக்ட் பண்ண, முடிஞ்ச வரைக்கும் ஆட்டையை போட்டுருணும்.
நல்லா புல்லா போத்து. ஆ Okay okay.
ஆ ஆ இழுத்து போத்திக்க அப்படி. ஆ அவ்வளோதான். ஆ ஆ ஐயா வாங்க, அம்மா வாங்க, அண்ணன் வாங்க, தம்பி வாங்க, தங்கச்சி வாங்க, அக்கா வாங்க.
ஏய், என்ன பாம்பாட்டி வித்தியா நடத்துறேன்? ஒழுங்கா கூப்பிட்றேன். ஆ ஆ டேய், உண்மையில நான் சத்துருவ மாதிரி இருக்கு, வேற மாதிரி கூப்பிடு.
சோகத்தை புடிக்கிறேன் பாரு. என்னடா எல்லாத்துக்கும் குறை சொல்லிட்டு இருக்க? நீ பேசாம நான் சமாளிக்கிறேன் இரு.
சரி.
ஐயா என் பங்காளிய பாருங்க ஐயா, மூளை வந்து மூணே நாள்ல போயிட்டான் ஐயா.
ஆ டேய், அசிங்கமான நோயெல்லாம் சொல்லாதடா, வேற மாதிரி சொல்லண்டா. ஆ
பைல்ஸ் வந்து பத்தே நாள்ல போயிட்டான் ஐயா.
ஆ கை கொடு. இங்கிலீஷ் நோய் நல்லா இருக்கு. ஆ
பைல்ஸ்னா இங்கிலீஷு, மூளைனா தமிழ், ரெண்டும் ஒரே வியாதி தான்.
ஓஹோ,
தெரிஞ்ச மாதிரி.
அம்மா பழம்மா, பழம் பழம், வாழைப்பழமா வாழைப்பழம்,
ஏய் வாழைப்பழம் சாப்பிட்றியா?
வாழைப்பழமா?
ஆ
எங்க? ஆ,
வாழைப்பழமா வாழைப்பழம்,
வாழைப்பழம் விட பொண்ணு நல்லா இருக்கு, கூப்பிடு. பொழுது போல கொஞ்ச நேரம் பேசுவோம்.
டேய் பணத்துக்கு என்னடா பொழுதுபோக்கு வேண்டியிருக்கு, ஒழுங்கா படுற பிசினஸை கவனிப்போம்.
வாழைப்பழமா வாழைப்பழம்.
வா என் பங்காளிய பாருமா, அனாதை பணமா போயிட்டாம்மா. ஏதாவது சில்லறை இருந்தா போடுமா பழக்காரம்மா.
ஏய், யார பார்த்துட்டு அம்மான்றா? நான் பொண்ணு.
பொண்ணு ஏதாவது சில்லறை இருந்தா போடு பொண்ணு, அப்படித்தானே சொல்றேன்.
அப்படி சொல்லு.
பழம் சக்கரை கம்மியா இருக்கு.
உன்னை விட அது பெரிய பணமா இருக்கும் போல இருக்கு. நீ திங்கிற பார்த்துக்கிட்டே போகுது.
வாழைப்பழம் நல்லா தான் இருக்கு, பொண்ணு சுமாரா இருக்கு.
இப்போதான் என்னமோ சக்கரை கம்மி என்ன? பங்காளி அடுத்த பார்ட்டி வருது, உஷாரா படு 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 படு. இந்த மாதிரி அநியாயமா போன மாட்டியடா.
யோ, என்ன பணம் வேலை வாழைப்பழம் இருக்குது.
அது அதை ஏன் கேட்குறீங்க?
சரி, நான் கேட்கல, நீயே சொல்லு.
அது ஒன்றும் இல்லைங்க, என் பங்காளி வாழைப்பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதே தொண்டை அடைச்சி செத்து போயிட்டாங்க. அவன் ஆசைப்பட்ட பழத்தை ஏன் எடுக்கணும்னு அப்படியே விட்டாங்க.
சரி சரி சரி. ஆ, என்னய்யா வாயில இந்த பழத்தை காணா?
அது பணம் சாப்பிட்ருக்கோம்.
புணம் சாப்பிட்டுருக்குமா?
ஆ யோ, என்ன கூறுக்கட்டத்தனமா கேள்வி கேட்குற?
அது எப்படி சாப்பிட்டுருக்கோம்?
பணத்துக்கு வயிறு இல்லை, அதுக்கு பசிக்காது. முன்ன பின்ன செத்து நீ பணமா இருந்தா தானே உனக்கு தெரியும்.
என்ன கருமாந்திரமோ?
தம்பி, போற வழியில குப்பை தொட்டி இருக்கும், அதில் போட்டுரு.
ஆ, Okay okay.
இங்க வா, இந்த ஐம்பது பைசா எடுத்துட்டு போயிட்டு பீடி குடிச்சிட்டு போ.
ஆ, சிகரெட்டு தான் அடிப்பேன்.
எதுக்கு அவனை துப்புன? உன் எனர்ஜி வேஸ்ட் ஆகி போச்சுல.
டேய், ஐம்பது பைசாவை போட்டு போறான்டா. உன் மதிப்பு ஐம்பது பைசா தானா?
அட்ரஸ் வாங்கி வச்சியா? அவனை போய் அடிச்சுட்டு வர்றேன்.
எதுக்குடா அட்ரஸ் எல்லாம்? சி படு.
பங்காளி, வயிற்றுல கல்லு.
ஆ, அது ஒண்ணும் இல்லடா, வாழைத்தண்டை சாப்பிட்டா சரியா போடுன்னு சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கு.
யோ, வயிற்று மேல கல்லு என்னையா?
அடி இதுவா, அந்த நோட்டு பறக்கூடாதுன்னு வெயிட்டுக்காக வச்சிருக்கேன்டா.
ஆ சரி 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 சரி.
பங்காளி, எங்க இருந்த ஒரு மாலையை பீராஞ்சு கொண்டாந்து உன் கழுத்துல போட்டேன்.
ஆ,
உன் கழுத்துல மாலை போட்ட அதிர்ஷ்டம் வசூலு கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. இன்னைக்கு ஆயிருக்கிற வசூலுக்கு உன்னை சவுக்கு கட்டை என்ன சந்தன கட்டையிலேயே வச்சு எரிக்கலாம்.
உன்னை நம்ப முடியாது, செஞ்சாலும் செய்வ. எதுக்கு நான் ஒத்த கண்ணிலே தூங்குறேன்.
டேய் சி, யாரை பார்த்தா அந்த மாதிரி கேட்குற? நான்லாம் சுத்தமான வீரன்டா. தூங்கும் போது ஒன்றும் பண்ண மாட்டேன், முழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே தீய வச்சு கொளுத்துவேன்.
சரி பங்காளி, பழத்தை சாப்பிட்டதுனால வயிற்ற கலக்குது.
ஆ ஆ
நான் வேணா பாத்ரூம் போயிட்டு வந்துட்டுமா?
இப்பதான்டா வசூல் பிச்சுக்கிட்டு போகுது, இந்த நேரத்தில் போறாங்கிற.
<laughs>
ஆறு மணி நேரம் அடக்கிட்டு இருந்தேன், இன்னும் ஒரு அரை மணி நேரம் அடக்கிட்டு இருந்தா மொத்தத்தையும் ஆட்டையை போட்டுருவோம்.
ஆ சரி.
பங்காளி, எவனோ ஒருத்தன் ஃபுல்லா தண்ணியை போட்டு வந்துகிட்டு இருக்கான்.
ஆ ஆ
அவன் இங்க வரட்டும், சப்ஜாடா பீராஞ்சிருவான்.
பங்காளி, என்ன பிராண்டுன்னு கேளேன்.
கிட்டக்க வரட்டும், மோந்து பார்த்து சொல்றேன், வாயை மூடிட்டு படு.
சரி.
சார் அனாதை போனோம் சார், அனாதை போனோம்.
யோ, அனாதை போனோன்னு எப்படியா சொல்ற?
என் பங்காளி சார்.
அனாதை போன எப்படியா பங்காளியா முடியும்?
சாவறதுக்கு முன்னாடி பங்காளியா இருந்தவன் செத்ததுக்கு அப்புறம் அனாதை ஆயிட்டான். செத்ததுக்கு அப்புறம் அனாதையானவன் சாவறதுக்கு முன்னாடி பங்காளி தானே சார்.
ரெண்டு அனாதை ரெண்டு பங்காளி, சரிசமமா போச்சு. அனாதை போனோம் தானே, சும்மா உக்காந்துருக்கிற, அழுவலாம் வா.
நீ எதுக்கே அழுவணும்?
போனோன்னா நாலு பேர் சுத்தி உக்காந்துக்கிட்டு அழுவாங்க.
என்னடா இது வில்லங்கமா போச்சு?
அழியா.
அவரே நம்ம கூட சேர்ந்து அழுகுறாரு.
ஆமா,
எங்க போனார் அவரு?
அழுதுட்டு போயிடுற, டீ சாப்பிட்டு வரேன்னு.
அப்படியா? நாம தொடருவோம். யோ, எங்கயா பாடியை காணோம்?
அது பாத்ரூம் போயிருக்கு.
பாடி என்னத்துக்கு பாத்ரூம் போச்சு?
அது அடக்கம் பண்றதுக்கு முன்னாடி குளிப்பாட்ட மாட்டாங்க, குளிக்கிறதுக்காக போயிருக்கு.
யாரு குளிப்பாட்டுவாங்க?
அதுவே குளிச்சுக்கும். ஆச்சா டேய் பரவாயில்ல வாடா.
தண்ணி இல்லையே.
ஏய், உனக்கு முன்னாடி பேசின குரல் யாருது?
அது பாடியின் குரல், வாக்கிங் பாடி.
டாக்கிங் பாடியா அது?
கொஞ்ச நேரத்துல வரும் பாரு.
சரி இரு, நான் அழுவணும்.
யோ இந்த பக்கம் திரும்பி அழியா.
நான் என்னத்துக்கு அந்த பக்கம் திரும்பி அழுவணும்?
யோ பாடி வரும்போது நீ பார்க்க கூடாதியா.
காரணம் தெரியாம நான் எதுவும் செய்ய மாட்டேன், தெரிஞ்சுக்க.
சரி.
லா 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 சிக்கு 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 சிக்கு. யோ அனுப்பி அவனை.
பாடி வந்துருச்சு பாரு.
வந்துச்சு. ஓகே. என்ன பாட்டில காணோம்?
யோ வரும்போதே நீ ஃபுல்லா காலி பண்ணிட்டு தானே வந்த, எப்படி இருக்கும்?
இரு, வரும்போது மூடியை திறந்து கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு மூடியை மூடி பாட்டில் வச்சுட்டு பாடியை பார்த்தேன்.
ஆ
அப்புறம் அப்படியே வந்து உக்காந்துக்கிட்டு உங்க கூட சேர்ந்து அழுதேன்.
ஆ
அப்புறம் பாடியை காணோம்.
நீ என்னையா நம்பிக்கை இல்லாம பேசிக்கிட்டு இருக்கிற? இந்த பாரு காலி பாட்டில்.
கரெக்டு.
ஆ
இப்போ என்ன பண்ணலாம்? அழுது அழுது எனக்கு போதை இறங்கி போச்சு.
நீ என்ன பண்ணு, போகும்போது இந்த பாட்டில் அப்படி தூக்கி ஓரமாக போட்டுட்டு இன்னொரு குவார்டர் போட்டு வந்துரு.
ம் ம் ம்
வரும்போது எங்க ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு குவார்டர் வாங்கிட்டு வந்துரு போ.
ம் உனக்கு தொட்டுக்க என்ன வேணும்?
எனக்கு ஊறுகாதான்.
ஆ, உனக்கு என்ன வேணும்?
Chicken one forty four.
ஆ ஆ okay போயிட்டு வா.
Okay.
சிக்கனுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோரா?
ஆ, என்ன நடந்தது இங்க?
ஒன்றுமே நடக்கல, பேசாமல் படு. எட்டி கழுத்தில் மறிச்சிருவேன்.
அவன் ராவா வச்சிருந்தா குடிச்சதால நெஞ்சு அடைக்குது.
பரவாயில்ல பரவாயில்ல, அப்படியே போயிடு. உண்மையிலேயே கொண்டு வச்சு கொளுத்து போடுறேன்.
இரண்டு கைகள் நான்கானால்.
நான்கு கைகள் எட்டாகும்.
கணக்குல கரெக்டா இருக்கிற நீ. புடி, உனக்கு இது, எனக்கு இது.
அப்ப பணத்துக்கு
ஐ, பணம் தண்ணி அடிக்குமா? எனக்கு தெரியாது.
ஆ உஷாருப்பா நீ.
பேசிக்கினே இருக்காத, குடிக்கலாம்.
ஆ சரி.
ஆ ஆ ஆ வாங்கி கொடுத்தவனே அடிப்பியா நீ?
ஆ
ஆ அற ஏய் அற என்ன
அடியடா.
அஷ்டியா என்ன நீ?
ஆமா, என்னன்ற?
ஆ அஷ்டியான்னு கேட்டம்பா நானு. கோச்சிக்கிறீ நீ? வேணுடா, நல்லா வேணும் எனக்கு.
டேய், என்ன வேணும் வேணுன்ற? எனக்கு கொடுத்தா அந்த வாட்ச் வேணும் கொடுத்துருவியா?
வாட்சி வேணுமா உனக்கு?
ம்
நான் கொடுக்குறேன்.
ம் என்ன?
ஆனால் ஒன்று, என்ன நீ அடிக்கவே கூடாது.
நான் அடிக்க மாட்டேன், அவன் அடிச்சா நான் பொறுப்பு இல்லை.
எவன்டா என்ன அடிப்பான்? எவன் அடிப்பான்?
ஏய், என்ன இங்க ஓவரா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க? காசு இருந்தா போடு, இல்ல கம்முன்னு கிளம்பி போயிட்டாரு. வியாபாரத்தை கெடுக்காத, கழுத்து மேல அடிச்சிருவேன்.
நான் குடிச்சிட்டு அழுவேன்பா, பொண்ணு இருக்குது இல்ல.
அழுவுடா அழுவு. என்னது வைகட்டாம ஓபன் பண்ணி விட்ட மாதிரி ஆயிப்போச்சு.
க்ளோஸ்.
அது பித்த உடம்பு இல்ல, கொஞ்ச நேரம் அப்படி படுத்து தூங்குனா சரியா போடும்.
இங்கேயா சார் படுத்துக்கிறத
டேய் எந்திரேண்டா, பாவம் படுக்கணுங்கிறாருல்ல.
அப்படியா? சரி சரி சரி,
ஆ படுங்க.
படுத்துக்கிறேன்.
ஆ படுக்க வைடா.
படுப்பா.
ஆ புடி புடி.
ஆ அதான் வர வர எந்திரியா. அப்படி அப்படி அப்படி.
போனேன் சார், ரொம்ப thanks.
ஆ Okay okay okay,
உங்க ரெண்டு பேர் அன்பு.
நீ பேசாத, கூல் டவுன்.
என்னமோ சொல்லணும்னு வந்தான், பாவம் அவனால முடியல. போட்டோம், உட்காரு, ஜோடி ஆழ்வோம்.
அனாதை பணம் இருக்குன்னு சொன்னாங்களே, எங்கேயா?
இதுதான் அனாதை பணம். எது கேக்குற?
குடும்பம் நடத்த.
யோ, கார்பரேஷன்ல இருந்து வர்றியா?
குடும்பம் நடத்தவன்.
யோ, அடக்கம் பண்றதுக்கியா?
ஆஹா, கவுன்சில் வந்துக்கிறாரா?
பின்னாடி சுடுகாட்டுக்கு வரேன்னு இருக்காரு.
சரி சரி சரி, எடுத்துன்னு போ.
யோ, படியை தூக்கியா?
ஏப்பா ரோட்ல போட்டு டிராபிக் ஜாம் பண்றீங்க?
யோ, டிராபிக் ஜாம் பண்ணிட்டு பணத்தை போட முடியாதியா? எடியா.
யோ இப்படியா எல்லாம் நம்ம தலையெழுத்து.
ம் ம் ம்
போனா ரொம்ப வெயிட்டா இருக்கு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணே.
யோ, இதுல என்ன ஹெல்ப் பண்றது? நாங்க ஒரு வார்த்தை சொன்னா அந்த பணமே எழுந்து மேல போய் படுத்துக்கோம். பங்காளி உளரு
ஆ இரு. அரேத்திர குருத்திர குமாங்குத்தி சொட்டே அபிஷேக் எந்திர. ஆ அங்க போய் படுப்போம்.
பத்தியா எப்படி?
என்ன அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
போய் படு போ, அவங்களுக்கு கோஆபரேஷன் பண்ண.
போலரைட்ஸ் போலரைட்ஸ். ஆ very good.
ஆ ஆ
தம்பிகளா, படுக்க வச்சரிக்காதீங்க, எரிச்சிட்டு அப்புறமா படுக்க வைங்க.
Okay sir.
ஏய், அவங்களுக்கு தெரியும்டா.
ஆ ஓகே, கொண்டு போங்க. இந்தா பன்னீர்.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.